இயேசு தந்த தாய்மரியே அம்மா, அன்பு மனம் வீசி வந்த தாய்மரி அம்மா, இயேசு தந்த தாய்மரியே அம்மா. தாய் மறந்த சேயானேன் தயை நீ செய்திடம்மா, தாய் மறந்த சேயானேன் தயை நீ செய்திடம்மா. துன்ப புயல் அலை கழிக்க தனித்தே தவித்தேனம்மா, துன்ப புயல் அலை கழிக்க தனித்தே தவித்தேனம்மா. நீர் மறந்த மரமானேன் அருள் மழை பொழியும் அம்மா, நீர் மறந்த மரமானேன் அருள் மழை பொழியும் அம்மா. இயேசு தந்த தாய்மரியே அம்மா. என் இனிய உறவுகளே, நாம் இன்று நான்கு ஒன்று இருபத்தி நான்கில் இருக்கின்றோம். முதல் சனிக்கிழமை. முதல் சனிக்கிழமை என்றாலே நாம் அனைவருக்கும் மிக பெரிய மகிழ்ச்சி. அன்னைக்காக நாம் அர்ப்பணிக்கும் நாள், அன்னைக்காக நாம் எத்தனையோ ஒருத்தல்கள் செய்யும் நாள், அன்னைக்காக மிகவும் மிகவும் நாம் நெருங்கிய உறவினர்களைப் போல எப்படி நேசிக்கிறோமோ அதுபோல் அன்னையிடம் ஓடிச் சென்று பல ஆசிர்களை பெறும் நாள். திருபலி, ஆசிர்வாதம், ஜெபமாலை என்று பல நற்செயல்களை செய்ய நாம் அன்று நாம் அர்ப்பணித்து நம்மை தயாரித்து கொள்வோம். நாம் அன்ன தூய ஆவி நம்மை நம்மோடு, அன்னை மரியாள் அன்போடு. நாம் தொடரும் சங்கீத தொடர்ச்சி அறுபத்தாறு பத்தொம்போது இருபது. இன்றைய வாசகம் ஒன்று யோவான் மூன்று ஏழு பத்து. இன்றைய திருப்பாடல்கள் பல்லவி. மாந்தர் அனைவரும் நாம் கடவுள் அருளிய விடுதலையை கண்டனர். இன்றைய தூய நற்செய்தி வாசகம் யோவான் ஒன்று முப்பத்தைந்து நாற்பத்தி இரண்டு. இயேசு அக்காலத்தில் சீடர்கள் பெத்தானியாவில் நின்று கொண்டிருந்த போது அப்பக்கம் யோவான் அவரை கூர்ந்து பார்த்து இயேசுவை பார்த்து, இதோ கடவுளின் செம்மறி, இதோ ஆட்டுக்குட்டி போறார் பாருங்க அப்படின்றாரு. அப்போது இயேசு அவரை வந்து, நாங்கள் உம்மை பின்தொடர வேண்டும் என்று நீ எங்கே தங்கியிருக்கிறீர் என்று கேட்கிறார்கள். அதற்கு ரபி என்னும் எபிரேய சொல்லுக்கு போதகர் என்பது பொருள். அவர் வந்து பாருங்கள் Come and see, come and taste me, come and see தான் ஆண்டவருடைய வார்த்தை. வந்து பாருங்கள். இயேசுவுக்கு திருமுழுக்கு யோ யோவானின் முதல் சீடர்களுக்கும் ஒன்றாக இருந்த காலத்தில் என்ன செய்தார்கள் என்பது பற்றி நமக்கு எதுவும் தெரியாது. அதனால் நாம் நம் ஆண்டவர் இயேசுவோடு ஜெபத்திலும் ஏழ்மையிலும் தாழ்மையிலும் நீதி மற்றும் கருணையுடனும் இருக்க வேண்டும். இன்பத்திலும் துன்பத்திலும் இயேசுவோடு வாழ கற்றுக்கொள்ள வேண்டும். இதுதான் நமக்கு ஒவ்வொரு சாக்ரமெண்ட் நம்மளுக்கு கொடுக்குவாங்க. நமக்கு திருமணம் என்ற அந்த சிக்ஸ்த்து சாக்ரமெண்ட்டு. இதே போல் குருக்களுக்கு அவர்களுடைய குருத்துவ பணி, கன்னியர்களுக்கு அவர்களுடைய அந்த கன்னியர் பணி தான் அவர்களுடைய அந்த சாக்ரமெண்ட்டினுடைய சக்ஸஸ். அப்பொழுதுதான் அந்த இறை வார்த்தை ஒன்று தான் பாருங்கள். இயேசுவோடு இன்பத்திலும் துன்பத்திலும் நாம் நம்ம திரு குடும்ப குடும்பங்களை எப்படி நாம் இயேசுவுக்காக அர்ப்பணிக்கிறோமோ, இயேசுவுக்கு ஒப்பி திருச்சபைக்கு திருதுக்கு ஒப்பிடுகிறோமோ, அதே போல் இன்பத்திலும் துன்பத்திலும் இயேசுவோடு வாழ கற்றுக்கொள்ள வேண்டும். இந்த புத்தாண்டில் இயேசு எங்கு வாழ்கிறார் என்று அவரிடமே கேட்போம். ஏனெனில் அவருடன் இருப்பது நம் வாழ்வுக்கு புதிய அர்த்தத்தை தரும். அப்பொழுது நாம் அன்பான நம் தந்தையின் உண்மையான குழந்தைகளாகவும் இயேசுவின் சகோதர சகோதரிகளாகவும் இருப்போம். சாத்தானின் பிள்ளைகளைப் போல் அல்லாமல் இறைவனுடைய பிள்ளைகளாக தூய வாழ்க்கை வாழ்ந்து ஒருவரை ஒருவர் அன்பு செய்ய வேண்டும். இயேசுவுடன் இருந்தாலே முக்கியத்துவம் பெற்றதாகும். இயேசு பாருங்க, வந்து பாருங்கள் என்றார். எப்படி இறைவன் நம் எல்லோரையும் அழைக்கின்றார். இறைவன் யாரென்று அறியாமலே பிளவுபட்ட வாழ்க்கை முறைகளில் நாம் சிக்கி தவிக்கின்றோம். நம் வேலைகள், படிப்பு, பயணத்தில் நம்மை அழைத்து கொண்டே இருக்கின்றார். ஆனால் நாம் தான் அவரை பின் செல்ல தயாராகவில்லை. அவரை பின்பற்றி வாழ புறப்படுவோம். ஒவ்வொரு நாளும் இறை வார்த்தைக்கு செவி கொடுக்கின்ற நாம் இறைவனின் அந்த அன்பில் நாம் ஒவ்வொரு நாளும் மகிழும் நாம் இறைவனுடைய வார்த்தைகளுக்கு நாம் அவருடைய அரவணைப்பில் வாழ முயற்சி செய்வோம். என் இனிய உள்ளங்களே, இதோ இந்த நேர்மையான வார்த்தைகளுக்கு நமக்கு நம் வாழ்வில் நேர்மை என்பதை எவ்வளவு அழகாக எடுத்து காட்டியிருக்கிறார். நாங்கள் சிறு பிள்ளைகளாக இருக்கும்போது ஒரு நாள் நாங்கள் திருபலி தவறியது கிடையாது. நாங்கள் திருபலிக்கு போய்விட்டு வந்தால்தான் எங்களுக்கு வீட்டில் பிரேக்ஃபாஸ்ட்டே கொடுப்பாங்க. அந்த மாதிரி ஒரு வாழ்க்கை நாங்கள் வாழ்ந்தோம். இன்றைய காலகட்டத்தில் நாம் பிள்ளைகளிடம் அதை எதிர்பார்க்க முடியுமா? ஜெபிப்போம். நேர்மையான பிள்ளைகளின் தந்தை மிகவும் களி கூறுவார். நீதிமொழிகள் சொல்கின்றது, ஞானமுள்ள பிள்ளையை பெற்றெடுத்த தகப்பன் அவர் பொருட்டும் மகிழ்ச்சி அடைவார். பார்த்தீங்களா?
இந்த இறை இந்த வசனத்தின் பிரகாரம் நம்மை நாம் இறைவனுக்கு அர்ப்பணிப்போம். அன்பிறைவா, இதை இந்த வசனத்தை எங்களுக்கு தந்திருக்கிறீர். நேர்மையான பிள்ளைகளை எங்களுக்கு கொடுத்திருக்கிறீர். நீங்கள் எங்களிடம் கொடுத்தது ஒரு களிமண். அவர்கள் நேர்மையானவர்களா இல்லையா என்பதை எங்களிடம் கொடுத்த பொறுப்பை நாங்கள் அவர்களிடம் சரியாக அவர்களை வளர்த்து உம் திருச்சபைக்கும் இந்த உலகத்திற்கும் கடவுளுக்கும் மனிதருக்கும் நல்லவர்களாக நீங்கள் வாழ்ந்தது போல நாங்களும் அவர்களை வாழ வைக்க எங்களுக்கு நல்ல ஞானத்தையும் அறிவையும் விவேகத்தையும் தந்து எங்களை வழிநடத்த வேண்டும் என்று ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமீன். மீண்டும் சந்திக்கும் வரை உங்கள் அன்பு தோழி.